இந்த சனி பகவான் விருச்சகத்திற்கு என்ன பண்றாரு? இதுவரையும் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தார். அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது கொஞ்சம் பிரச்சனைகளை தந்திருக்கும். அப்பாடான்னு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் இப்போ உங்களுக்கு கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷப்படலாமே. இதுவரையும் முயற்சி பண்ணியிருப்பீங்க, கொஞ்சம் வளவலா இழு இழுன்னு இழுத்துக்கிட்டே இருந்திருக்கும், எதுலையுமே ரிசல்ட் கிடைச்சிருக்காது. ஆனா இப்போ உங்க முயற்சிக்கு ஏற்ற பலன் அங்க கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் நல்லாவே இருக்கு. ரியல் எஸ்டேட்ல இந்த நேரம் யாராவது ஈடுபடுறீங்கன்னா உங்களுக்கு உரிய காலம் தாங்க இது. அபரிமிதமான ஒரு லாபத்தையும் நன்மைகளையும் மகிழ்ச்சியையும் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா அந்த தொழிலை நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இந்த காலகட்டங்கள் நீங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு நல்ல மாற்றங்களும் ஒரு நன்மைகளையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கான்னா இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். Vrichigam, இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படிங்க இருக்கு? சனிப்பெயர்ச்சிக்கான பலன்களை தான் பார்த்துட்டு இருக்கோம். முக்கியமா சனிப்பெயர்ச்சி ஆகிறது உண்மையா அப்படின்னா உண்மைதான். திருக்கணிதப்படி அந்த கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகிட்டு தான் இருக்கு. அதன்படி தான் நம்ம இப்போ பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். இந்த சனி பகவான் விருச்சகத்திற்கு என்ன பண்றாரு? இதுவரையும் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தார். அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது கொஞ்சம் பிரச்சனைகளை தந்திருக்கும். அப்பாடான்னு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் இப்போ உங்களுக்கு கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷப்படலாமே. சனி பகவான் அவருடைய பொறுப்பு என்னன்னா கம்யூனிகேஷனை சீர்படுத்தக்கூடியவராக இப்ப இருக்கார். முயற்சியை தெளிவுபடுத்துறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ உங்க முயற்சிக்கு ஏற்ற பலன் இப்ப கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும். இதுவரையும் முயற்சி பண்ணியிருப்பீங்க, கொஞ்சம் வளவலா இழு இழுன்னு இழுத்துக்கிட்டே இருந்திருக்கும், எதுலையுமே ரிசல்ட் கிடைச்சிருக்காது. ஆனா இப்போ உங்க முயற்சிக்கு ஏற்ற பலன் அங்க கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் நல்லாவே இருக்கு. அடுத்து நாலாம் இடத்திற்கும் அவர் தான் பொறுப்பாளியாக இருக்கார். இடத்துக்கு, வீட்டுக்கு, சொத்துக்கு, சுகத்திற்கு, அம்மாவுக்கு, இது இது எல்லாத்துக்குமே சனி பகவான் தான் பொறுப்பாளியா இருக்கார். அப்போ உங்களுடைய கம்யூனிகேஷன் ரியல் எஸ்டேட்ல இந்த நேரம் யாராவது ஈடுபடுறீங்கன்னா உங்களுக்கு உரிய காலம் தாங்க இது. அபரிமிதமான ஒரு லாபத்தையும் நன்மைகளையும் மகிழ்ச்சியையும் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா அந்த தொழிலை நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கம்யூனிகேஷன் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. சரி, ரொம்ப நாளா ஒரு இடம் வைக்காம இருக்கு, அந்த இடத்துனால நமக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணியும் விற்கலன்னு நினைக்கிறீங்களா? இப்ப அதை விற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா நல்லாவே இருக்கு, அதை பயன்படுத்திக்கோங்க. சரி, அடுத்து இதுவரையும் கொஞ்சம் ஒரு பயம், ஒரு கஷ்டம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். நெஞ்சு சளியால கொஞ்சம் அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அங்க நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சனி பிடிச்சா சளி பிடிச்சா சனி பிடிச்ச மாதிரின்னு நம்ம முன்னோர்கள் ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அவஸ்தைகள் எல்லாம் நீங்க பட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ அது கொஞ்சம் ரிலீஸ் ஆயிடும். முதல் வேலையா அந்த சனி பெயர்ச்சி ஆனோன்னு நீங்க திருநள்ளாறு போகணும், குச்சனூர் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. முதல் வேலையா குலதெய்வம் கோயிலுக்கு போய் அப்பாடா என்னைய காப்பாத்தி விட்ட தெய்வமே நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு நன்றியை வந்து சொல்லிட்டு வாங்க. ஏன்னா இந்த காலகட்டங்கள் நீங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு நல்ல மாற்றங்களும் ஒரு நன்மைகளையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கான்னா இருக்கு. சரி, இதுவரையும் சொந்த ஊர்ல ஒரு இடம் வாங்கணும்னு நான் ஆசைப்பட்டிருக்கேங்க, ஆனா இதுவரையும் அமையலை அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? இப்போ உங்களுக்கு சொந்த ஊரில் இடம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கா? இடம் என்னங்க, கட்டின வீடாவே வந்துருச்சுன்னா வாங்கிடுங்க, அதுக்கான அமைப்பு இருக்கான்னா இருக்கு. பூர்வீகத்தில் மனை அமைக்கக்கூடிய யோகம் இந்த நேரத்துல இருக்கான்னா ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, குழந்தைகளுக்காக நான் ஒரு இடம் வாங்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன், ஒரு வீட்டை கட்டி கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன், இப்போ அதை நான் பண்றதுக்கான காலம் இருக்கான்னா ரொம்ப நல்லா இருக்கு. அதை முதல்ல முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா சாதகமா இருக்கு. சரிங்க, என் தம்பியும் தங்கச்சியும் என் கூடவே இருந்து எனக்காக நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க, எனக்கு நிறைய பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு விருப்பப்படுறேன், அவங்களுக்கு நான் இந்த நேரத்துல ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருந்தா இப்போ அதுக்கான நேரம் இருக்கு. அவங்களை எவ்வளோ மனக்கசப்புகள் இருந்தாலும் மனஸ்தாபங்கள் இருந்தாலும் உடனே கூப்பிடுங்க. ஒரு நல்ல ஒரு துணி எடுத்து கொடுத்து ஒரு விருந்து வச்சு அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு முடிஞ்சதுன்னா, தங்கம் விலை இன்னைக்கு ரொம்ப எகிரிட்டு போகுது, ஒரு கிராம் தங்கம் இல்ல உங்களால முடிஞ்சது அளவுக்கு தங்கம் வாங்கி கொடுக்குறீங்களா, ரொம்ப சந்தோஷம். அப்ப சின்ன சின்ன நிகழ்வுகளை சொந்தங்களோட பகிர்ந்துக்கோங்க, குழந்தைகளோட பகிர்ந்துக்கோங்க, அம்மாவை திருப்திப்படுத்துங்க, அம்மாவுக்கு சந்தோஷப்படுத்துங்க. அம்மா கிட்ட பேசினாலே சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்கு. ஏன்னா இதுவரையும் அம்மாவுக்கும் உங்களுக்கும் மனக்கசப்புகள்லாம் இருந்திருக்கும், அதெல்லாம் இந்த நேரத்துல தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம ஏழ்பில என்ன சொல்றோம்? மன்னிப்பு கேளுங்க, வாழ்த்து சொல்லுங்க, பாராட்டுங்க, நன்றி சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்றோம். அந்த செயல்களை இந்த நேரத்துல செய்யறீங்க, அம்மாவுக்கு பாத பூஜை பண்றீங்க அப்படின்னாவே நீங்க உங்க லைஃப்ல எதெல்லாம் லட்சியம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ, அஞ்சாம் இடம்ங்கிறது லட்சியம், எதெல்லாம் லட்சியம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அந்த லட்சியத்தை அடையக்கூடிய வாய்ப்பை இந்த சனி பகவான் கட்டாயம் உங்களுக்கு தருவாரு. அதனால அம்மாவை கும்பிடுங்க, குலதெய்வ கோயிலுக்கு போங்க, சகோதர சகோதரிகளுக்கு உங்களால முடிஞ்ச சந்தோஷத்தை கொடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். நன்றி.